உலகமே யாரை திரும்பி பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா மக்களின் மனதை வென்ற தமிழகத்தின் மட்டும் இல்ல உலகத்தின் முதல்வன் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆச்சரியப்படுறது இல்ல.
இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்ன இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும், பேசாம மூடிக்கிட்டு வா.
ஐரோப்பாவே வந்து திரும்பி பார்க்க வச்ச நம்ம stalin அவர்கள்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஜெர்மனி போய் அழைச்சிருக்காரு. அதற்கு முன்னாடி வரலாற்றில் யாருமே கண்டுக்காத பிரஸ் மீட் எல்லா கேள்விக்கும் டான் டான் பதிலிருக்காரு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சரி, அவன் ஒரு கேள்வியை கேட்கறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா,
பயணங்களால் தமிழ்நாட்டிற்கு உண்மையாவே பலன் உண்டா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகல.
அந்த கேள்வியை கேட்ட உடனே ஐயா குனிஞ்சிட்டாரு.
Time up sir, time up time up.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை குறித்து கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
பாவி, பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறானே.
அது எப்படி கீழே குனிஞ்சு சொல்றீங்க? அவன் கேட்ட கேள்விக்கு பதில் எப்படி உங்ககிட்ட இருந்துச்சு?
I know.
What
I know.
I am your best friend.
Okay okay okay
okay.
இதை குறித்து வந்து kishore k swamy கிட்ட கேள்வி தெரிஞ்சுக்கலாம்.
என்ன என்ன டான் டான்னு பதிலளிச்சாரு.
இப்ப நம்ம எவ்வளவுதான் ஒருத்தரோட புகழை பத்தி வந்து களங்கம் விளைவிக்க நினைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அந்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க. ஒரு இளைஞனா வந்து சும்மா ஒரு
இவரா? ஆமாங்க.
நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
பிலிப் ஸ்டார்க்கு டஃப் கொடுக்கும் விதமா வந்து ரசிச்சிருப்பீங்க சீக்கிரடா.
அடே ரொம்ப ரசிச்சேன், பயங்கரமா ரசிச்சேன். இந்த மாதிரியான கோமாளி கூத்தையெல்லாம் இங்க இந்த மாதிரி stalin பண்ணாதான் நம்ம ரசிக்க முடியும்.
இல்ல, பெண்கள்லாம் வந்து விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு நிலவிட்டு இருக்கோம். நேற்று ஒரு யங் யூத் லுக்ல வந்து எல்லா இளம் பெண்களோட பார்வையும் அவர் பக்கம் திருப்பிட்டார்ல.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
விஜய் எல்லாம் ஒரு ஆளு, நான் பேச்சுல ஏதோ வச்சு மாட்டேன், செயல்ல காட்டுவாங்க.
அதுதான் நான் சொல்றேனேங்க, அதனாலதான் அவரை வந்து ஜோக்கர் stalin என்று அழைக்கிறோம்.
ஜாக்கெட் பிடிக்கலையோ?
அவர் ஜாக்கெட் நான் என் பேரு ஏன் பிடிக்கணும்?
ஷூ ஜீன்ஸ்னு டிப் டாப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வேஷ்டி சட்டை கட்டி நிக்கிறாங்க. நடுவுல நின்று வந்து
அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எல்லாருமே எங்க வெள்ளையும் சொல்லையுமா நிக்கிறாங்க, அது நடுவில் வந்து நின் அப்படி கோமாளி மாதிரி இருந்து கூத்துல கோமாளின்னு வாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஒரு கூத்து கட்டுறாங்கன்னு வைங்களேன், அது ஒரு கோமாளி வேஷம் போடுறது ஒரு பார்ட் வேலை. இவர் வந்து இவருக்கு இயல்பாகவே வருது அந்த நகைச்சுவை அப்படின்றது.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
ஒரு
stalin நடந்தால் சிரிப்பு, அது வேற ராஜ நடைன்னு வேற போடுறான். அது எனக்கு தெரிஞ்சு வாத்து நடை இப்படி இப்படி பார்த்துருக்கீங்கள.
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடு. அழக்கூடாது மாப்பு.
நான் அது அவருடைய உடல்நிலையை குறை சொல்லிட்டுக்காக நான் சொல்லலை. நீ ராஜநடைன்னு சொல்லும்போது இது என்னையா ராஜநடை, இது வாத்து நடையா அப்படின்னு சொல்லணும்னு நமக்கு தோணுது இல்லை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஏதாவது ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்கிறீங்களா? ப்ரெஸ் மீட்னா என்ன? ஸ்பான்டேனியஸாக கேள்விகளை கேட்பாங்க, இந்த கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்வார். எங்கேயாவது என்ன கேட்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு எழுதி வச்சிருப்பாங்களா? பார்த்துருக்கீங்களா? அவர் அப்பம்பேரியே துண்டு சீட்டை பற்றி தான் படிக்கிறார், இது வேறு விஷயம். ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டில் என்னென்னா, இவங்க என்ன கேட்க போகிறாங்களோ அதுக்கு தேடுறாரு துண்டு சீட்டில். இந்த நம்பர் மாறி வச்சாங்கனாக்கா வேறு கேள்விக்கு இந்த பதில் வந்துடும்.
என்னையா கேள்வி கேட்குற? போங்க, நான் அழுதுருவேன். என்னங்க ரெண்டு நிமிஷம் எனக்கு தலையெல்லாம் சுத்திருச்சு.
நீ இப்போ ஊருக்கு சொந்த விஷயங்களுக்காக போகிற அப்படின்னா அதை நம்ம கேள்வி கேட்க போகிறது இல்லை. இல்லை நீ உல்லாச பயணமாக போகிறேன்னாலும் அதுவும் கேள்வி கேட்க போகிறது இல்லை. Because எல்லாருக்குமே ஒரு பிரேக் தேவைப்படுது, உனக்கும் அது தேவைப்படலாம். நீ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டாகிட்ட.
அம்மா என்ன வேலை பார்க்குற?
ஏங்க அதான் பாத்துக்கிட்ட வேலை தான் கெடுத்து விட்டீங்களேங்க.
அப்படி என்ன வேலை பார்த்த?
தூங்கிந்தல்ல.
ஏண்டா தூங்கல ஒரு வேலையா?
ஏங்க தெரிஞ்ச வேலையை தாங்க செய்ய முடியும்.
stalin அவர்களுக்கு தமிழகத்துல இருந்து ஒரு பிரேக் தேவைப்படுதா இல்ல தமிழகத்துக்கு stalin அவர்கிட்ட?
தமிழகத்திற்கு stalin இடமிருந்து ஒரு பிரேக் தேவைப்படுது.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
புள்ளி விவரங்கள் எல்லாம் பார்த்து தான் படிக்கணும். அது எதுவும் தப்பா சொல்லி
அது அது என்னங்க புள்ளி விவரம்? நீ ஊருக்கு போறியே ஏன் போறேன்னு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு. இது வரைக்கும் போனியே என்ன பண்ண?
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றாங்க.
ஏன்னா இந்த ஆட்சி ஒரு பிரேக் இல்லாத வண்டி, அதுக்கு ஒரு டிரைவர், ஓட்டவே தெரியாத ஒரு டிரைவர், கியர் எங்க இருக்குன்னு கூட தேடுற டிரைவர், இப்படியான ஒரு ஆட்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாதுடா.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
டிஆர்பி ராஜா இதில் வேற பூங்குத்து கொடுத்து வரவேற்றார். சரி, டிஆர்பி ராஜா இங்கே எப்படி சென்றார்? இவங்க பின்னாடியிலேருந்தே அவங்க புடவையில தான் இருக்க your honour அப்படின்ற மாதிரி பின்னாலே இருந்தே ஓவர் ஓவர் அப்படின்னு சொல்கிற மாதிரி.
நான் இங்கே தான் இருக்கேன், ஓவர் ஓவர்.
எங்க இருக்க ஓவர் ஓவர்?
உங்க புடனிக்கு பின்னால தான் நிக்கிறேன், ஓவர் ஓவர்.
உடனே இதெல்லாம் ரொம்ப ஓவரா. எப்படா வந்தீங்க?
நீங்க டிஸ்போஸ் பண்ண உடனே நேரா இங்கே தான் வந்தேன்.
பின்னாலேருந்து இருப்பாராம், முன்னாடி போய் பூங்குத்து கொடுத்து திருப்பி வர வைப்பாராம். என்ன இதெல்லாம் அசிங்கமா இல்லை?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
அது ஒரு இது, அவன் ஒரு ஒரு கோட்டை ஒன்று மாட்டிக்கிட்டு இல்லை நின்று அங்கே நிற்க வேண்டியது, நான் லேக்கியம் இருக்கிறவன் மாதிரி.
சீக்கில சிக்கின பாண்டி மாதிரி இருக்கான்டா. என்ன பண்றது, இருக்கான் அப்படிதான் இருக்கான். உண்மையை சொல்ல முடியுமா?
அங்கே நின்றுக்கிட்டு அது ஒரு போஸ் அப்படி. என்னத்துக்கு நீ கூட, நீ தானே கூட போன, கூடயே சுற்றுற செவ்வாழை தானே நீ.
கூட போனாங்க.
ஆமாம், அதை வளர்ந்துக்கிட்டவங்க கூட தானே போனது.
அப்புறம் எதுக்கு பூ கூட
வரவேற்கிறான் அங்கே. அது ஒரு போஸ், அது ஒரு ஃபோட்டோ, பெரிய இவர் அப்படியே அங்கே போரில் ஜெயிச்சு அங்கே போய் அப்படியே கால் பதிஞ்சிட்டாரு.
ஃபார்மாலிட்டி மாதிரி மாறி
பெரிய நெப்போலியன்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
வெற்றி வாகை சூடி வந்து சீஃப் மினிஸ்டர் சுட்லர்னு வேணால் சொல்லலாம், ஹிட்லர்னு சொல்ல முடியாது.
பெர்லின்னால ஹிட்லர் சொல்லாம போனீங்களே, அதுக்கு சந்தோஷம்.
ஆமாங்க, ஹிட்லர்ன்றத சு stalin, சுடாலின், சுட்லர்.
போனோட என்ன சொல்லுவாங்க எனக்கு?
அதுவும் அந்த stalin உக்கு அதே மாதிரி ஒட்டுமீசையை வச்சு பார்த்துக்கிட்டீங்க நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும், அம்சமாக இருக்கும்.
ஏன்னா தமிழே இல்லாத மாதிரி வந்து போன இங்க இருக்கவங்க
எட்டு பொருந்தும், எட்டு பொருத்தமும் அப்படியே பொருந்தும், ஏழரை பொருத்தம். இப்படியான ஒரு முதலமைச்சருங்க இவர் வந்து தமிழ்நாட்டிலே ஒன்றையும் பிடுங்க காணோம். இவர் இங்கேருந்து ஜெர்மனியில் போய் அப்படி நட்டு கிழிச்சிட போகிறாரா?
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க, நான்
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
stalin என்னதான் கடைஞ்செடுத்தது அத்தியாக இருந்தாலும், ஒரு முட்டாளாக இருந்தாலும், இல்லை மூளை இல்லாத நபராக இருந்தாலும், stalin உக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனை வரணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். சரியா? அது நமக்கு தேவையும் கிடையாது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
சரிங்களா? கருணாநிதி குடும்பம் என்னைக்காவது கருணாநிதி திருட்டுறையில் வந்ததுல ஆரம்பித்து என்னைக்காவது காசு கொடுத்து பயணத்தை பார்த்துருக்கீங்களா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
சரியா? நீயும் உன்னுடைய அலக்க கூட்டம் வேணால் மூன்று ரோடில் வாழ்க வாழ்க வாழ்கவேன்னு கத்தின்னு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த கருணாநிதி சமாதியில் அந்த ஊசி போன திருட்டு திரு அது என்னது தயிர் வடை அதை வேணால் படையெல்லாம் வச்சுட்டு வரலாம். அதையும் ஏன் திருட்டு வந்துட்டு எனக்கு ஒரு கண்ணு கிடையாது.
அந்த தயிர் வடை மேல உங்களுக்கு என்னங்க கண்ணு? எப்ப பார்த்தாலும் அந்த ஊசி போன தயிர் வடை மேல தயிர் வடை தயிர் வடை அப்படின்னு ஒரு நாள் இவருக்கு ஒண்ணு கொடுத்துருங்கப்பா.
ஆமாங்க, திருட்டு ரயில் தயிர் வடை தாத்தா. எனக்கு எதுக்கு திருட்டு திருட்டு ரயில் தயிர் வடை தாத்தாவுடைய படையெல்லாம்? அதை கொண்டு போய் அந்த உடன்பருப்புகளான உளுத்தம்பருப்புகள் வாயில சொருகுங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.